Hi friends, welcome to Dhana Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பிரியாணி கத்திரிக்காய் கிரேவி எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இது எல்லா விதமான பிரியாணிக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லை, இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸோடு போட்டு நம்ம சாப்பிடும் போது ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். வாங்க இப்போது இந்த பிரியாணி கத்திரிக்காய் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு அடுப்பில் வந்து கடாய் வச்சுருக்கேன். கடாயில் எண்ணெய் எதுவும் சேர்க்கக்கூடாது. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள்ளு எடுத்திருக்கேன். நான் வந்து கருப்பு எள்ளு எடுத்திருக்கேன். உங்களுக்கு கருப்பு எள்ளு பிடிக்கலன்னா வெள்ளை எள்ளு கூட சேர்த்துக்கலாம். எள்ளு வந்து நல்லா வெடித்து வர அளவுக்கு நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா எள்ளு வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இது கூட ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை தான் சேர்த்துருக்கேன். ஒருவேளை நீங்கள் பச்சை வேர்க்கடலை சேர்க்குறதா இருந்தால் வேர்க்கடலையே தனியாக நீங்கள் எள்ளை எடுத்துட்டு அதுக்கப்புறம் வேர்க்கடலை சேர்த்து வறுத்துக்கோங்க. நான் வறுத்த வேர்க்கடலைன்றதுனால எள்ளு கூடவே சேர்த்து நான் வறுத்து எடுத்துக்கிறேன். இப்போ நல்லா வறுத்துட்டேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆற வச்சு வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இப்போ அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். இதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெயில் செய்யும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஒரு 300 கிராம் கத்திரிக்காவை நல்லா 2 கீரல் போட்டு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். தண்ணியில் போட்டு வச்சா தான் கத்திரிக்காய் கருத்து போகாமல் இருக்கும். நீங்கள் எண்ணெயில் போடுறதுக்கு முன்னே தண்ணியை நல்லா வடிச்சிட்டு ஒரு துணி வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ அந்த மாதிரி எடுத்து வச்ச கத்திரிக்காவை இந்த எண்ணெயில் போட்டு நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இந்த எண்ணெயிலே வந்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கத்திரிக்காவை இந்த எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கணும். இந்த கிரேவிக்கு எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்தா தான் கத்திரிக்காய் கிரேவி நல்லாயிருக்கும். பொதுவாகவே கத்திரிக்காய் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதுவும் பிரியாணி கத்திரிக்காய் கிரேவினா எல்லாருக்குமே பிடிக்கும். இதை நீங்கள் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா வெளியில் வச்சு சாப்பிட்றதுக்கு 3 நாள் வரைக்கும் நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டா ஒரு வாரம் வரைக்கும் நம்ம வச்சு சாப்பிட்லாம். இப்போ கத்திரிக்காயெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டேன். இப்போ கத்திரிக்காய் வதக்கின எண்ணெயிலே நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். 1/4 ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் முழு மிளகு எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாம் வந்து லைட்டாக நம்மளுக்கு பொரிஞ்சு வரணும். இந்த மிளகு வந்து நீங்கள் நல்லா கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூனுக்கு மேலே சேர்த்தாலும் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி இப்போ சேர்த்துருக்கேன். வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணும். நல்லா வெங்காயம் சாஃப்டாகிற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு 10லேருந்து 12 பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். நான் வந்து ஒரு பெரிய முழு கட்டி பூண்டு உரித்து எடுத்திருக்கேன். அது ஒரு 12 பல் பூண்டு இருக்கும். இப்போ அதை தான் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த வெங்காயத்து கூடவே இந்த பூண்டையும் நல்லா வதக்கிக்கலாம். வதங்கட்டும்.
இப்போ இது கூட ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். காஞ்ச மிளகா பிடிக்கலன்னா நீங்கள் பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகா சேர்க்கும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ எல்லாம் பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இது கூட 2 மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கூடவே தக்காளி நல்லா வதங்கி வர கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து தக்காளி நல்லா வதங்குற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம இந்த வெங்காயம் தக்காளியை வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ வெங்காயம் தக்காளி வதங்கிட்டுருக்கு. நம்ம வேர்க்கடலையும் எள்ளும் நம்ம வறுத்து வச்சிருந்தோம்ல, இப்போ அதை வந்து நான் பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். இப்போ அதுக்குள்ளே வெங்காயம் தக்காளியும் பாருங்கள் நல்லா சாஃப்டாக வதங்கியிருக்கு. இப்போ இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். 2 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இந்த காஷ்மீரி மிளகாத்தூள் நல்ல ஒரு கலர் கொடுக்கும் நம்மளுக்கு, அதனால தான் சேர்த்துக்கிறேன். இப்போ சேர்த்துட்டு இந்த மசாலா எல்லாமே இந்த எண்ணெயிலேயே நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கணும். இந்த எண்ணெயில் வதங்கும் போது இந்த மசாலாவோட பச்சை வாசனையும் நல்லா போயிடும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி இது வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கணும். அது வரைக்கும் நம்ம இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ மசாலா எல்லாம் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காவை இதோடு சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் நல்லா உடஞ்சி போயிடாமல் மெதுவாக நல்லா இந்த மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். ஏற்கனவே நம்ம எண்ணெயில் நல்லா வதக்கின கத்திரிக்காய் தான், அதனால் ரொம்ப நேரம் நம்ம போட்டு கிளறிட்டு இருக்க வேண்டாம். ஒரு 1லேருந்து 2 நிமிஷம் மட்டும் இந்த மசாலாவோட நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லாவே வதங்கி வந்துடுச்சு. இப்போ இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ஒரு சின்ன கோலி குண்டு சைஸ் அளவுக்கு நான் புளி ஊற வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி இருக்கும். இப்போ இந்த புளியை வந்து நான் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை கரைச்சிட்டு நான் இப்போ இதோட சேர்த்துக்கிறேன். பாருங்கள், இப்போ புளி தண்ணி வந்து ஒரு சின்ன டம்ளர் அளவுக்கு நான் நல்லா திக்காக கரைச்சி இப்போ இந்த கத்திரிக்காவோட சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம இதை மூடி எதுவுமே போட வேண்டாம். அப்படியே இந்த புளி தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இப்போ இந்த புளி நம்ம சேர்த்துருக்க மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போய் வரணும். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ நல்லா எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது நல்லா கொதித்து ஓரளவுக்கு நம்மளுக்கு திக்காகி வரட்டும். மூடி போட்டு வேக வைக்க வேண்டாம், அப்படியே நீங்கள் வேக விட்டுக்கோங்க. இது வேகட்டும். இப்போ இது நல்லா புளியோட வாசனை எல்லாம் போனதுக்கப்புறமா தான் நம்ம எள்ளு வேர்க்கடலை பொடி சேர்த்துக்க போகிறோம். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து ஓரளவுக்கு திக்காய் வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம பொடிச்சு வச்சுருக்க வேர்க்கடலை எள்ளு பொடியை இதோட சேர்த்துக்கலாம்.
இந்த கிரேவிக்கு ஹைலைட்டே இந்த வேர்க்கடலையும் எள்ளு பொடியும் தாங்க. நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இப்போ நான் கருப்பு எள்ளு சேர்த்துருக்கிறதுனால இது கலர் கொஞ்சம் இது டார்க்காக வரும். நீங்கள் வெள்ளை எள்ளு சேர்த்திங்கன்னா கொஞ்சம் லைட் கலராக வரும். ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும் வெள்ளை எள்ளை விட கருப்பு எள்ளு. இப்போ கத்திரிக்காய் உடஞ்சிடாமல் நம்ம நல்லா இந்த கிரேவியை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். ரொம்ப போட்டு கிளறி விட்டோம்னா கத்திரிக்காய் எல்லாமே உடஞ்சி வந்துடும். அதனால் கத்திரிக்காய் உடையாமல் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ எள்ளு வேர்க்கடலை பொடி சேர்த்ததுக்கப்புறமா பாருங்கள், ரொம்ப நல்லா திக்காய் வந்திருக்கு. இது இன்னும் கொதிச்சா இன்னும் திக்காய் வந்துடும். இப்போ இது கூட நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். பாருங்கள், சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 3 நிமிஷம் ஆயிருக்கு. பாருங்கள், நல்லா கொதிச்சு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், நல்லா வந்து கத்திரிக்காய் கிரேவி இந்த அளவுக்கு நம்ம திக்காக எடுத்துக்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் எடுத்திங்கன்னா தான் ஆறுனதுக்கப்புறம் இன்னுமே திக்காகும். அதனால் ரொம்ப திக்காக வச்சு எடுத்திங்கன்னா ரொம்ப அப்படியே நம்மளால் தொட்டு சாப்பிட முடியாது. அதனால் இந்த மாதிரி ஸ்டேஜில் எடுத்துட்டிங்கன்னா ஆறுனதுக்கப்புறம் கரெக்டாக இருக்கும். இப்போது பிரியாணி கத்திரிக்காய் கிரேவி ரொம்ப சூப்பராக ரெடியாக இருக்குது. இது நம்ம எல்லா விதமான பிரியாணிக்கும் தொட்டு சாப்பிடலாம். அதே மாதிரி சப்பாத்தி, இட்லி, தோசை, ஒயிட் ரைஸோடவும் சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது செய்கிற மெத்தடும் ரொம்ப ரொம்ப ஈஸி. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் இந்த பிரியாணி கத்திரிக்காய் கிரேவி பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனல் தனா சமையலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you.